நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருந்தார், இதுக்கப்புறம் பாஜக கூட நாங்கள் ஜென்மத்துக்கும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. ஆனால் இன்றைக்கி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, பாஜக கூட திரும்பவும் கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம் ஒரு என்கிட்ட வணக்கம் சொல்கிறீங்க.
ஐயோ, ஆரம்பிக்கணும் ஐயா.
ஓகே, ஃபார்முலா ஆரம்பிக்கிறீங்களா? நம்ம ஆடியன்ஸுக்கு தெரியும். முடியல.
இப்போது இன்னைக்கு காலையில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்பவும் பாஜக கூட வந்து கூட்டணி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ இதை ஃபஸ்ட் நீங்கள் படிச்சீங்களா இந்த ஆர்டிக்கல்?
ஆர்டிகல் படிச்சிட்டேன்.
அதில் என்ன சொல்லியிருக்காங்க,
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஜேபி வந்து சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வரிசையாக வந்து தோல்வியை தழுவிக்கிட்டே இருக்காங்க. நார்த்தில் இருக்கிற அளவுக்கு சவுத்தில் அவங்களுக்கு வந்து பவர் இல்லை. அப்போ இங்கே யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து கைக்குள்ளே பிடிச்சி போடணும் அப்படின்றது. திமுகவை பற்றி உங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன தெரியும்னா, கூட்டணி வைப்பாங்களா மாட்டாங்களான்னு.
ம்,
வைக்கலாம். இந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து அவங்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி.
ஏன் வைக்கிறது கம்மின்றீங்க? ஆல்ரெடி வச்ச ஆளுங்க தானே அவங்க.
ஆல்ரெடி வச்சவங்க தான். அதை வைக்கும்போது ஆர்எஸ்எஸ் திமுக போன்ற ஒரு சமூக இயக்கம்னு அப்போ கலைஞர் பேசியிருந்தார், அதனால் வச்சாங்க. இப்போ தான்
இல்லை, அந்த வார்த்தையை திருப்பி சொல்லுங்கள்.
ஆர்எஸ்எஸும் திமுக போன்ற ஒரு சமூக இயக்கம் தானே அவர் சொன்னார்.
இப்போ ரீசெண்டாக அவங்க என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க?
இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு மதவாத இயக்கம், மக்களுக்கு எதிரான சக்தி இந்த ஒரு இதில் சொல்லுவானே, தர்மத்துக்கு எதிரான சக்தி, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
தர்மத்துக்கு
ரெண்டாவது வந்து திமுகவுடைய ஓட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கனாலே பிஜேபி அகைன்ஸ்ட், அவங்களுடைய அரசியலே பிஜேபிக்கு அகைன்ஸ்டாக பண்ணுறது தானே இருக்கீங்க.
ம்,
அவங்க ஓட்டே வந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டாக பேசி தானே இங்கே ஓட்டு சம்பாதிக்கிறாங்க. இப்போ கூட்டணி வச்சுட்டாங்கன்னா யார் ஓட்டு போடுவா?
வேலு தூக்கின்னு போயிட்டு ஓட்டு கேட்டார், அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்பா பையன் ரெண்டு பேரும்
ஆமாம், வந்து ஆமாம் தூக்கிட்டு போனார். தூக்கிட்டு போனதுனால தானே இங்கிட்டு பாதி பேர் போயிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து பெரியாருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்களும் கொள்கை இல்லை அவர் தீகா கழகத்தை சொல்கிறேன் நான்.
வேலு தூக்கிட்டு போகிறது. ம்,
அவங்ககிட்ட இருந்த சில பேர், நாங்கள் வந்து நீங்கள் வந்து மக்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க, மக்கள் பேசுகிறத பேசுங்க, இந்த வேலை தூக்குறது, காவடி தூக்குறது, பசுமாடு கோசாலை அமைக்கிறது, இப்படி இப்படி அமைச்சிங்கன்னா அப்போ கொள்கைக்கு என்ன மரியாதை, நாங்கள் எதுக்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே பாதி பேர் போயிட்டாங்க. மிச்ச பேர் வச்சு தான் வண்டி ஓடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இதுக்கு வருவோம், பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னென்னா, பிஜேபி வந்து இங்கே சவுத்தில் ஒரு பெரிய கையை பிடிக்கணும். ஆல்ரெடி வந்து அவங்க அதிமுக கூட கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் இப்போ கூட்டணி போயிருச்சு. மறுபடியும் அவர்கிட்ட சுமூகமாக பேசணும், கூட்டணியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துலேருந்து தகவல்லாம் பேசியிருக்காங்க.
சரி
அவர்கிட்ட போய் சமாதானம் அவரை படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போது எடப்பாடி அவர்கள் வந்து சமாதானம் ஆகணும் அப்படின்னா அவருக்கு ஃபேவராக ஒன்று பண்ணணும்ல. என்ன ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர்
அது ஒன்று சொல்லியிருக்காங்க. அது ஒரு டாக் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த தடவை 4 MP சம்பாரிச்சு கொடுத்தா போதும், உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்டிங் போட்டு கொடுத்துறோம். இது ஆக்சுவலி வந்து ஒரு பெரிய ஆஃபர் தான். ஏன்னா வந்து லாஸ்ட்டு டைமில் பார்த்தீங்கன்னா 38 இடத்துல வந்து திமுக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தடவை வந்து 40லேயுமே ஜெயிக்கணுன்ற ஒரு முழு முயற்சியோடு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பட் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏடிஎம்கே ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்க வந்து டஃப்பான ஒரு காம்படிட்டர் தான் திமுக அவங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த சூழ்நிலை ரொம்ப கஷ்டம் அவங்க வந்து இந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு போகிறது. யார் இல்லை அப்படி யார் எனக்கு தெரியாது.
ஓபிஎஸ்சியா
ஏங்க ஃபார்ம் அவுட்டு, அதாவது எப்படின்னா பெவிலியன் போயிட்டாங்கன்னா பேசக்கூடாது, கிரவுண்டில் யார் விளாட்றாங்கன்னா அவங்க வந்து எதுக்கு ஓபிஎஸ் பற்றி கேட்குறீங்க திடீர்னு?
ஒரு முன்னாள் முதல்வர் என்று கூட பாராமல்.
சரி ரைட்டு,
ஏன் அவரும் என்ன சொல்கிறாரு, என்னாலையும் முடியும், என்ன நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் சுற்றிட்டு தான் இருக்கிறாரு. கூட்டணி அமைக்கிறதுக்கு வந்து ஏன் டிடிவி கூட வந்து நான் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சொல்லலை, நான் வைப்பேன் அப்படின்னு நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வந்து எலெக்ஷன் நிற்க போகிறோம்னு
நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து இந்த வில்லன் வந்து ஹீரோவை அடிக்கிற காட்சி வரும். வில்லன் டைலாக் கம்மியாக தான் இருக்கும். அந்த அடிக்க போவானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களாம் ஆவுன்னு கத்திட்டு போவானுங்களே. ஓபிஎஸ் அந்த மாதிரி கேட்டகரியில் தான் இருக்காரு. எல்லா அரசியலும் இங்கே அமைதியாக தான் பண்ணுறோம். ஒரு மணி தான் நான் அங்கே போவேன் இங்கே போவேன் அதை பண்ணி இதை பண்ணி, நீங்கள் சரி ஏதாவது ஒன்று பண்ணதை சொல்லுங்கள். அதிமுகலேருந்து வந்ததுக்கப்புறம், அதாவது எடப்பாடி அவங்ககிட்ட வெளியே வந்தது
அவர் வரல. ஆ ஆ
விரட்டி விட்டாங்களா? வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்? ஏதாவது ஒன்று சொல்கிற மாதிரி இது பண்ணாருன்னா என்ன பண்ணலாம், என்ன சொல்லலாம்?
அம்மா அவர்கள் இறந்த பிறகு மெரினா பீச்சில் போய் உக்காந்தாரு.
ம்
அதற்கப்புறம் வந்து பதவி வாங்கினார் மீண்டும். அதற்கப்புறம் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து நீங்களா வெளில போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவரும் கோர்ட்டுக்கு போனார்.
ம்
அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அவரும் அங்கே ஃபைட்லாம் பண்ணார்.
ம்
கடைசி என்ன ஆச்சு அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எடப்பாடி அவர்கள் தான் வந்து பொதுச் செயலாளர், இந்த தீர்ப்பு தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ம் ம்
இப்போது அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்ன? நாடாளுமன்ற தேர்தல் வருது, இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் வந்துடும். நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் கோட்டை விட்டார்னா அடுத்து 2026 தேர்தல் சட்டமன்ற எலெக்ஷன் இருக்குது.
ம் ம்
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு அவரை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லை. மேபி நான் இப்போ உங்கள்கிட்ட திரும்பி அந்த கொஸ்டினை கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க யோசிச்சு பாருங்கள். ஓபிஎஸ் வந்து அடுத்து அவரோட அரசியல் நகர்வு என்னவா இருக்கும்னு
சரி, ஏன் அவர் இப்படி பண்ணக்கூடாது? இப்போது டிடிவி தினகரன் அவர்கள் கட்சியை விட்டு அவரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க, சசிகலா அவர்களையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன் இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒன்றா வந்து இவங்க எதுவும் பண்ணக்கூடாது?
சேரலாம், சேரலாம், ஒரு டீமாக சேரலாம், ஒரு குட்டியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை டெவலப் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். பண்ணணுமே அதை.
ஏதோ பண்ண போகிறாங்க.
அதாவது எப்படி தெரியுமா இருக்கு நீங்கள் சொல்கிறது, பசிக்குது சாப்பாடு,
சின்னம்மாவுக்குன்னு ஒரு தொண்டர்கள் பேச இருக்கிறாங்க தெரியும்ல?
அதை தான் இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி என்ன சொன்னீங்கன்னா பண்ண போகிறாங்க, இருக்காங்க, பண்ணுறாங்க, பண்ண போகிறாங்க, சமைக்க போகிறாங்க அப்படி தான் தெரியும். சமைச்சிங்களா பண்ணீங்களான்னு தான் கேட்குறேன் நான்.
ம்
அதாவது இப்போ அதிமுக எடப்பாடி வந்து அந்த மாநாடு நடத்தினாரா இல்லையா?
நடத்தினாரு.
சக்ஸஸ் அவர் ப்ரூவ் பண்ணார்ல?
ஏன் ஓபிஎஸ் கூட தான் ஒரு மாநாடு நடத்தினார்.
தெரியவே தெரியாது. நீங்கள் தான் சொல்லி
மழை பெஞ்சுது அன்னைக்கு, ஆளுங்க அதனால வரல.
உதயநிதி ஸ்டாலின் இளைஞர் மாநாடு அங்கங்கே நடத்திட்டு இருக்காரு.
2 தடவை பிளான் போட்டாங்க, 2 தடவை கேன்சல் ஆயிடுச்சு.
அது கேன்சல் ஆயிடுச்சு. நான் சொல்கிறது வந்து அந்த பயிற்சி பாச, நீங்களே உங்களுக்கு தான் தெரியுமே நல்லா, அந்த திராவிட பயிற்சி பாசறை
அது இந்த ஆமாம், இந்த ட்விட்டரில் வந்து 200 ரூபாய்க்கு ட்விட்டு போட்டு அசிங்க அசிங்கமாக கூப்பிட்டு அங்கே சொல்லிக் கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பயிற்சி பாசறையா?
அசிங்க அசிங்கமாக போடுவாங்கல்ல, அந்த பேர் அப்படி வச்சுருக்காங்க. அது அந்த அளவுக்கு கூட இவர் எதுவும் பண்ணலைன்னு நான் சொல்கிறேன். அவருடைய ஆதரவாளர்களே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும் நல்லா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய
ஏன் பண்ணல? தர்ம யுத்தம் நடத்தினார்ல.
தர்ம யுத்தம், அதான் நான் சொன்னேன்ல, என்ன சொன்னேன், தர்ம யுத்தம் அவர் பண்ணுறாரு, அவர் கூட ஒரு 10 பேர் நிற்கிறானுங்க. நான் கேட்குறது அவங்களுக்கு என்ன பண்ணார், கட்சி கூட இருக்கிறவங்களுக்கு, தான் கூட பயணித்தவங்களுக்கு அவர் என்ன பண்ணார்? இப்போ எடப்பாடி எடுத்து இறக்கிறாரு, இவர் யாருக்கு இறச்சிருக்காரு? அதான் சொல்ல வந்தேன், இது அரசியல் விமர்சகர்கள் முக்கியமான ஆள் நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் எல்லாருமே எடுத்து பாருங்கள். அவங்க எல்லாரும் என்ன குற்றச்சாட்டு பெருசாக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் வந்து மெயினாக வந்து அவருடைய இது பேர் கெட்டது காரணம் வந்து அவர் வந்து செலவு பண்ண யோசிக்கிறாரு அப்படின்றது தான். நானுமே எங்கள் மதுரை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஆக்சுவலி எனக்கு ஒரு வகையில் சொந்தக்காரர் தான் ஓபிஎஸும்.
ஆ,
அவர் எனக்கு வந்து எங்கள் ஊர், எங்கள் தேனி பக்கம் வந்து அவர் எங்களுக்கு ஒரு சொந்தக்கார முறையில் தான், ஒரு தூரத்து சொந்த முறையில் தான் வருது. எல்லாருமே இப்போ பெரிய அவ்வளோதான், ஒரு சொந்தம்னா அதுக்கேற்ற ஒரு ஓட்டு போடுறாங்கன்னா இப்போ அதுவுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. எதுவுமே பண்ண மாட்டார், தான் ஜாதி மக்களுக்கு எதுவும் பண்ணுறது இல்லை அவர், தான் தொகுதி மக்கள் ஒன்றுமே பெருசாக பண்ணதில்லை.
அப்போ அவ்வளோதான், பழையபடி அந்த டீ கடையே.
ரோசி டீ கடை தான் மறுபடியும் உட்காரணும், அவ்வளோதான். ஆனால் எடப்பாடி வந்து அந்த மாதிரி இல்லை, அவரோட ஏதோ ஒன்று ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பட் இது தவிர அவருக்கு பயங்கரமான தலைவலி இருக்குது. அதான் இப்போ வந்து பிஜேபி ஒரு பக்கம் வந்து மறுபடியும் கூட்டணி கூப்பிட்றாங்கன்னா அதை பற்றி ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
சரி, இப்போ நான் கூட்டணி நான் வரமாட்டேன் அப்படின்னு இப்போ திரும்பவும் அவாய்ட் பண்ணுறாருன்னு.
சரி, அவாய்ட் பண்ணிடுறாரு.
ம் ம்
அவாய்ட் பண்ணிட்டாரா, அடுத்து உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குல்ல அவங்க கட்சிக்குள்ளே.
ஏன் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, அதான் சொன்னேன், திமுக வந்து 38 தொகுதியில் ஏற்கனவே அவ்வளோ இது 38 சீட் வச்சுருந்தவங்க. இப்போ 40 எடுத்து அந்த பாண்டிச்சேரியில் வேறு ஒன்று வச்சுருந்தாங்க. 40 எடுத்து அவன் வெறித்தனமாக அவளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்களோட, அதாவது எனக்கு வந்து இது அஃபிஷியலான நியூஸ் தெரியாது, பட் வந்து நான் அந்த ஆர்டிக்கலில் படித்ததை வச்சு சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவுடைய தலைமையிடத்துலேருந்து ஒரு தகவல் வருது. இது என்னென்னா, இந்த எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சாகணும், இந்த 5-10 செலவு பண்ணுறாங்கன்னா வராத, 20-30 செலவு பண்ணுறே வந்து ஜெயிச்சு காட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் இருக்குது.
சரிங்க, இப்போது பிஜேபி கூட கூட்டணி வச்ச பிறகு இவங்க ஜெயிச்சாங்கன்னா இவங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்குது. ஏதோ ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் 2 சென்ட்ரல் மினிஸ்டர் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க.
4 சீட்டு குறை.
இவங்க வாங்கிட்டு அங்கே என்ன பண்ண முடியுமோ அப்போ கூட இவங்களால அந்த அளவுக்கு பெருசாலாம் பண்ண முடியாது அங்கே.
ம்
அதை பண்ணலாம். இப்போ இவங்க பிஜேபி கூட கூட்டணியே இல்லாமல் இவங்க தனியாக வந்து நிற்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க அத்தனை எம்பி ஜெயிச்சு இவங்களுக்கு என்ன இருக்குது, என்ன பிரயோஜனம்? இப்போது சட்டமன்ற தேர்தல் எடுத்தீங்கன்னா ஜெயிச்சாங்கன்னா மெஜாரிட்டி ஓட்டு வந்ததுன்னா ஆட்சி அமைப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது.
ஆ ம்
நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாங்க?
ம் ரைட்டு. இதை வந்து இதே கொஸ்டின் தான் அவங்க கட்சிக்காரங்களே கேட்குறாங்க.
ம்
அதாவது இப்போ சில மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா செலவு பண்ணுவாங்க, அந்த எலெக்ஷன் தேர்தல் நேரத்தில் செலவு பண்ணணும். அவங்க மெஜாரிட்டியாக வந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் தானே, எதுக்கு எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாத தேர்தல் அப்படி தான் பேசுவாங்க.
ம்
பட் ஆனால் அதில் விஷயம் இருக்குது என்னென்னா, உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க எப்பப்பெல்லாம் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மக்களும் உங்களை அங்கீகரிப்பாங்க. சட்டமன்ற தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி நினச்சிருந்தா திமுக எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்பட போகிறான்? திமுக முட்டாள புத்திசாலி அவங்க.
அது நேருங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்போ இந்த ராமர் கோயில் அழைப்புதல் மூலியமாக தான் வந்து திரும்பவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பேச்சுவார்த்தை நடத்த போகிறான்னு சொல்லியிருக்காரு. ஆமாம்
வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், Thanks bro, நன்றி.